அதிமுக காணாமல் போகும் என்று கூறிய பலர் காணாமல் போய்விட்டதாக இபிஎஸ் தெரிவித்துள்ளார். 2024 தேர்தலுக்கு பிறகு அதிமுக காணாமல் போகும் என அண்ணாமலை கூறுகிறார். காணாமல் போனால் கண்டுபிடித்து தரலாம், அவர் போலீஸ் தானே என்று கிண்டலடித்த இபிஎஸ் அதிமுகவை அழிக்க நினைத்த எவரும் வென்றதாக வரலாறு இல்லை என்றார். பாஜகவிற்கு வந்து 5 வருடம் கூட ஆகாத அண்ணாமலை அரசியலுக்கு குழந்தை என்றும் தெரிவித்தார். ஆடு மேய்க்கும் மக்களின் கோரிக்கையை ஆடு மேய்ப்பவன் தான் நிறைவேற்றுவான் என அண்ணாமலை தெரிவித்துள்ளார். பாம்பம்பட்டியில் ஆடு மேய்ப்பவர்கள் காப்பீட்டு அட்டை வேண்டும் என கேட்கிறார்கள். அவர்களின் கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று கூறிய அவர், மூன்றாம் உலகப் போரை தடுத்து நிறுத்தும் ஆற்றல் மோடிக்கு உண்டு. உலக தலைவர்களிடம் அவருக்கு நல்ல தொடர்பு உள்ளதால் அவரால் அதை செய்ய முடியும் என்றும் தெரிவித்தார். அரக்கோணம் தொகுதியில் பொதுமக்களுக்கு பணப்பட்டுவாடா தடையின்றி நடைபெறுவதாக அன்புமணி குற்றம் சாட்டியுள்ளார். அரக்கோணம் திமுக வேட்பாளர் ஜெகத் ரட்சகன் தோல்வி பயம் காரணமாக பணத்தை வெள்ளமாக வாரி இறைக்கின்றார். இது தொடர்பாக மாவட்ட தேர்தல் அதிகாரியிடம் புகார் தெரிவித்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று கூறியுள்ள அவர், திமுக வேட்பாளர் ஜெகத் ரட்சகனை தேர்தல் ஆணையம் தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்றார். தமிழகத்தை 50 ஆண்டு காலமாக ஆண்ட திமுக, அதிமுக ஆகிய திராவிட கட்சிகளை விட தேசிய கட்சியான பாஜக புது புது யுக்திகளை கையாண்டு வருகிறது. அதில் ஒன்றுதான் தேர்தல் அறிக்கை. 23 மக்களவை தொகுதிகளில் களமிறங்கியுள்ள பாஜக மக்களின் எதிர்பார்ப்பு என்ன என்பதை ஒவ்வொரு தொகுதியிலும் நேரடியாக கள ஆய்வு செய்து அதை தேர்தல் அறிக்கையாக வெளியிட்டிருக்கின்றது. இதற்கு மக்கள் மத்தியிலும் வரவேற்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. கோட் படத்தில் நடிகர் விஜயகாந்த் நடித்துள்ளதாக அவரது மனைவி பிரேமலதா கூறியுள்ளார். நேர்காணல் ஒன்றில் பேசிய அவர், ஏஐ தொழில்நுட்பம் மூலம் கேப்டனை படத்தில் நடிக்க வைக்க விரும்புவதாக வெங்கட் பிரபு என்னிடம் கூறினார். தேர்தலுக்கு பிறகு விஜயும் இது குறித்து பேச வேண்டும் என தெரிவித்திருந்தார். கேப்டன் இருந்திருந்தால் இதற்கு சம்மதித்திருப்பார். அதனால் நானும் ஒப்புக்கொண்டேன் என தெரிவித்தார். கூட்டணியில் இருந்து கொண்டே எந்த கட்சியையும் பாஜக விமர்சிக்காது என பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். அதிமுகவை ஊழல் கட்சி என தற்போது விமர்சிப்பது போல் கடந்த தேர்தலில் விமர்சிக்கவில்லை. இதற்கு கூட்டணி தர்மமே காரணம். கூட்டணியில் இருந்து கொண்டு அவர்களை விமர்சிப்பது என்பது பாஜகவிற்கு வழக்கமில்லை என்ற அவர், வைகோ திமுகவை பற்றி பேசியதையெல்லாம் இப்போது பேச முடியுமா என்று கேள்வி எழுப்பினார்.
கோவையில் அண்ணாமலையை வெற்றி பெற வைக்கவே டம்மி வேட்பாளரை திமுக அறிவித்துள்ளதாக சீமான் குற்றம் சாட்டியுள்ளார். பிரதமரை எதிர்ப்பதாக கூறிக்கொண்டு முதல்வரும் உதயநிதியும் விளையாட்டுப் போட்டியை துவங்கி வைக்க பிரதமரை அழைக்கிறார்கள். உதயநிதியை தவிர வேறு எந்த விளையாட்டு அமைச்சரையாவது மோடி சந்தித்துள்ளாரா என்று கேள்வி எழுப்பிய அவர், கனிமொழி வெற்றிக்காகவே தூத்துக்குடியை தமாகவுக்கு பாஜக ஒதுக்கியது என்றார். கேரள மாநிலம் வயநாட்டில் ராகுல் காந்தி பிரம்மாண்ட ரோட் ஷோ சென்றார். மக்களவைத் தேர்தலில் தொடர்ந்து இரண்டாவது முறையாக வயநாட்டில் ராகுல் காந்தி போட்டியிடுகிறார். இதையொட்டி அங்கு பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ள அவர் இன்று வாகனத்தில் பிரம்மாண்ட ரோட் ஷோ சென்றார். அதில் காங்கிரஸ் நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு அவரது வாகனத்தை தொடர்ந்து சென்றனர். அரசியலில் நம்பியவர்களே நம்மை காயப்படுத்துவது அதிகப்படியான வலியை கொடுக்கும் என கனிமொழி தெரிவித்துள்ளார். எமர்ஜென்சி காலத்தில் எங்களிடம் பேசக்கூட யாரும் தயாராக இல்லை. பேசியவர்களையும் கைது செய்தார்கள். அந்த காலகட்டம் மிகவும் வலியை கொடுத்தது. அரசியலில் வலிகளையும் வேதனைகளையும் தாண்டிதான் பயணிக்க வேண்டும் என்று கூறிய அவர், அந்த வலிகள்தான் அநீதிக்கு எதிராக நம்மை போராட தூண்டும் எனவும் தெரிவித்தார். கேரள மாநிலம் வயநாட்டில் ராகுல் காந்தி பிரம்மாண்ட ரோட் ஷோ சென்றார். மக்களவைத் தேர்தலில் தொடர்ந்து இரண்டாவது முறையாக வயநாட்டில் ராகுல் காந்தி போட்டியிடுகிறார். இதையொட்டி அங்கு பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ள அவர் இன்று வாகனத்தில் பிரம்மாண்ட ரோட் ஷோ சென்றார். அதில் காங்கிரஸ் நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு அவரது வாகனத்தை தொடர்ந்து சென்றனர். மறைந்த முன்னாள் அமைச்சர் இந்திரகுமாரி உடலுக்கு முதல்வர் ஸ்டாலின் அஞ்சலி செலுத்தினார். வடசென்னையில் தேர்தல் பரப்புரை மேற்கொண்ட ஸ்டாலின் அடையாறு இல்லத்திற்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தி குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தார். அவரைத் தொடர்ந்து மூத்த அமைச்சர்கள், திமுக மற்றும் அரசியல் கட்சித் தலைவர்கள், பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அவரது உடல் இன்று அடக்கம் செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டது. திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் வடசென்னை தொகுதி வேட்பாளர் கலாநிதி வீராசாமிக்கு ஆதரவாக வீடு வீடாக துண்டு பிரசுரம் விநியோகித்து வாக்கு சேகரித்தார். கொளத்தூர் தொகுதியில் இன்று அவர் கலாநிதி வீராசாமியுடன் திறந்த வாகனத்தில் சென்று வாக்கு சேகரித்தார். பின்னர் வாகனத்தில் இருந்து இறங்கிய இருவரும் வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரம் விநியோகித்தனர்.
போதைப்பொருள் வழக்கில் ஜாபர் சாதிக்கின் காவல் நீட்டிக்கப்பட்டுள்ளது. போதைப் பொருட்களை கடத்தியதாக ஜாஃபர் சாதிக் உள்ளிட்ட 5 பேரை மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் சில வாரங்களுக்கு முன்பு கைது செய்தனர். இவர்கள் டெல்லி திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த நிலையில் அவர்களது நீதிமன்ற காவல் ஏப்ரல் 20 வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர்கள் மீது NCB போலீசார் இன்று குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தனர். பிரதமர் மோடிக்கு யானை சிலையை பாஜக நிர்வாகிகள் பரிசாக அளித்தனர். நெல்லை மாவட்டத்தில் நடந்த பாஜக தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பிரதமர் மோடி கலந்து கொண்டார். பாஜக நிர்வாகி சரத்குமார், அவரது மனைவியும் விருதுநகர் வேட்பாளருமான ராதிகா சரத்குமார் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பிரதமர் மோடிக்கு பாஜக நிர்வாகிகள் யானை சிலையை பரிசாக வழங்கினர். மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் அனுராக் தாக்கூர் கிரிக்கெட் விளையாடிய வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளன. மேற்கு வங்க மாநிலம் கலிம்போங்கில் கிரிக்கெட் வீரர்களுடன் அவர் கலந்துரையாடினார். பின்னர் கிரிக்கெட் மைதானத்திற்கு சென்று விளையாடவும் செய்தார். கிரிக்கெட் வீரர் ஒருவர் பந்து வீச அனுராக் தாக்கூர் மைதானத்தில் பேட்டிங் செய்தார். இந்த வீடியோ காட்சிகள் வெளியாகி வைரலாகி வருகின்றது. பொது மன்னிப்பு கேட்க யோகா குரு ராம்தேவ், பதஞ்சலி CEO பாலகிருஷ்ணாவுக்கு உச்சநீதிமன்றம் ஒரு வாரம் அவகாசம் அளித்துள்ளது. தவறான விளம்பரம் தொடர்பான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் இருவரும் இன்று நேரில் ஆஜராகினர். அப்போது இருவர் தரப்பிலும் பொது மன்னிப்பு கேட்க தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இதை கேட்ட உச்சநீதிமன்றம் ஒரு வாரம் அவகாசம் அளித்து வழக்கை 23ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது. ராமநாதபுரத்திற்கு மட்டுமல்ல, பிரதமர் மோடிக்கும் OPS தேவைப்படுகிறார் என்று பாஜக தலைவர் JP Nadda தெரிவித்துள்ளார். அதிமுக விவகாரத்தில் OPSஐ பாஜக தலைமை மோடி ஓரங்கட்டிவிட்டதாக செய்திகள் வெளியாகி வந்தன. இந்நிலையில் ராமநாதபுரத்தில் OPSஐ ஆதரித்து நடந்த கூட்டத்தில் பேசிய JP Nadda, அந்த தொகுதி மக்களுக்கு மட்டுமல்ல பிரதமர் மோடிக்கும் OPS தேவைப்படுவதாக கூறினார். நாட்டின் அனைத்து துன்ப துயரங்களுக்கும் காங்கிரஸ், பாஜக கட்சிகள்தான் காரணம் என சீமான் விமர்சித்துள்ளார். நாட்டின் முறையற்ற நிர்வாகம், ஊழல், லஞ்சம் ஆகியவற்றிற்கு இக்கட்சிகள்தான் பொறுப்பேற்க வேண்டும். ஆட்சியை கலைத்து விடுவார்கள் என்று தமிழகத்தில் உள்ளவர்கள் இதை தட்டி கேட்கவில்லை என விமர்சித்த அவர், கொசுவை ஒழிக்க முடியாத இவர்கள் எப்படி ஊழல் லஞ்சத்தை ஒழிப்பார்கள் என கேள்வி எழுப்பினார்.
வரலாறு மீண்டும் திரும்பும். மன்மோகன் சிங் போன்ற ஒரு பிரதமர் நாட்டிற்கு கிடைப்பார் என்று முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பாஜகவின் சித்தாந்தம் தமிழ்நாட்டு மக்களின் எண்ணங்களுக்கு எதிராக உள்ளதால் அது இங்கு எடுபடவில்லை. இதனால் மோடி அமித்ஷாவின் ரோட் ஷோ தோல்வியில் முடிந்தது என விமர்சித்த அவர், ராகுல் தமிழ்நாட்டிற்கு ஒரு முறை வருவது மோடி 10 முறை வருவதற்கு சமம் என தெரிவித்தார். தமது பெயர் அரவிந்த் கெஜ்ரிவால், தீவிரவாதி இல்லை என்று திகார் சிறையில் இருந்து எழுதிய கடிதத்தில் டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் தெரிவித்துள்ளார். மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கைதாகி திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அவர் அங்கிருந்து கடிதம் எழுதியுள்ளார். அதை செய்தியாளர்களிடம் சஞ்சய் சிங் எம்பி வாசித்து காட்டினார். அதில் தனது பெயர் கெஜ்ரிவால், தீவிரவாதி இல்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.